சீஜா டாக்ஸ்லா தமிழ் பாட்காஸ்ட் உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். ஜிஎஸ்டி சட்ட அறிவை மேம்படுத்த சீஜா தமிழ் பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine nine six four eight eight six eight seven nine.
வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் சிக்கலான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை ஆழமா பார்க்க போறோம். நீங்க ஒரு தொழில் முனைவோர் இல்ல ஒரு ஃப்ரீலான்சர்னு வச்சுக்கோங்க. வருஷ கடைசியில ரொம்ப கவனமா உங்க வருமான வரி கணக்கை தாக்கல் செய்றீங்க. அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற அந்த புதிய எளிமையான நியூ டாக்ஸ் ரெஜிமையும் தேர்ந்தெடுக்கிறீங்க. எல்லாம் சரியா போச்சுன்னு ஒரு நிம்மதியில இருக்கும்போது சில வாரங்கள் கழிச்சு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது. உங்களுக்கு ரீஃபண்ட் வரும்னு பார்த்தா அதுக்கு பதிலா நீங்க இன்னும் பல ஆயிரம் ரூபாய் வரி கட்டணும்னு ஒரு நோட்டீஸ். என்னடா இதுன்னு உள்ள போய் பார்த்தா நீங்க செலக்ட் பண்ண நியூ ரெஜீம்க்கு பதிலா உங்க கணக்க ஓல்ட் ரெஜீம்ல போட்டு கணக்கு பண்ணிருக்காங்க. இது எப்படி நடக்குது? நாம ஏதோ பட்டனை தப்பா அழுத்திட்டோமா? இல்ல இது ஒரு டெக்னிக்கல் லோயா? இல்ல இதுக்கு பின்னாடி நாம தெரிஞ்சுக்க தவறிய ஒரு முக்கியமான விதிமுறை இருக்கா? இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற கட்டுரை குறிப்பா ஐடிஆர் த்ரீ படிவம் தாக்கல் செய்யறவங்க சந்திக்கிற இந்த பிரச்சனையை தான் அலசுது. இந்த ஒரு விசித்திரமான சிக்கலோட மூல காரணம் என்ன, இதுக்கு சட்ட ரீதியா என்ன தீர்வுன்னு தான் நாம இன்னைக்கு விரிவாக பேச போறோம்.
ஆமா, இது வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு கற்பனை இல்ல. இது பல பேர் சந்திக்கிற ஒரு நிஜமான பிரச்சனை. குறிப்பா தொழில் அல்லது வர்த்தகம் மூலமா வருமானம் வர்றவங்களுக்கு இது ஒரு பெரிய தலைவலி. அவங்க சட்டப்படி பிரிவு நூத்தி பதினஞ்சு பிஎஸ்சிஎன் கீழ் தங்களோட விருப்பமா புதிய வரிமுறையை தேர்ந்தெடுத்த பிறகும் வருமான வரித்துறையோட சென்ட்ரலைஸ்ட் ப்ராசஸிங் சென்டர், அதாவது சிபிசி, ஏன் அதை மாற்றி பழைய வரிமுறையில கணக்கு போடுதுங்கிறது புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இங்க நாம பாக்குறது வெறும் ஒரு வரி பிரச்சனை இல்ல. நாம நம்மளோட விருப்பத்தை ஒரு சிஸ்டம் கிட்ட சொல்றோம். ஆனா அந்த சிஸ்டம் வந்து அதை புரிஞ்சுக்காம அதோட விதிப்படி மட்டும் நடக்குது. இந்த மனிதன் இயந்திரம் உராய்வு தான் இங்க மைய பிரச்சனை.
சரி, இந்த பிரச்சனைய இன்னும் கொஞ்சம் சிம்பிளா உடைச்சு பேசுவோம். ஒரு பக்கம் நியூ ரெஜீம், இன்னொரு பக்கம் ஓல்டு ரெஜீம். ஒருத்தர் நியூ ரெஜீமை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பல காரணம் இருக்கலாம். சில விலக்குகள் தேவையில்லைன்னு நினைப்பாங்க, இல்ல கணக்கு வழக்கு எளிமையா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா ஆதாரம் சொல்ற மாதிரி ஐடிஆர் த்ரீ படிவத்துல நீங்க நியூ ரெஜீம்னு டிக் பண்ண பிறகும் கடைசியில வர்ற நோட்டீஸ்ல ஓல்டு ரெஜீம்னு வருது. இதனால அதிக வரி கோரிக்கைகள் வருது. இது ஒருத்தருக்கு வர்றப்ப எவ்வளவு பெரிய ஷாக்கா இருக்கும்.
நிச்சயமா. இங்கதான் பிரச்சனையோட ஆணி வேரே இருக்கு. இந்த மாற்றம் வந்து தானா நடக்கல. இதுக்கு பின்னாடி இருக்கிறது பெங்களூர்ல இருக்கிற சிபிசி. நீங்க உங்க ரிட்டர்ன்ஸ் ஆன்லைன்ல தாக்கல் செஞ்சதும் அது இந்த பிரம்மாண்டமான தானியங்கி இயந்திரத்துக்கு தான் போகுது. ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான ரிட்டர்ன்ஸ அதுதான் ப்ராசஸ் பண்ணுது.
சிபிசி இயந்திரத்தனமாக, அதாவது மெக்கானிக்கலி பழைய வரிமுறைக்கு மாத்துது. இதோட அர்த்தம் என்னன்னா, அந்த சிஸ்டம் ஒரு குறிப்பிட்ட நிபந்தனை நிறைவேறலைன்னு பார்த்ததும் நீங்க ஏன் அப்படி செலக்ட் பண்ணீங்க, உங்க நோக்கம் என்னன்னு எல்லாம் யோசிக்காது. நேரா பழைய முறைக்கு மாத்திடும். அந்த நிபந்தனை என்னன்றது தான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
ஒரு நிமிஷம், இது எனக்கு சரியா புரியல. நான் ஐடிஆர் ஃபார்ம்ல நியூ ரெஜீம்ல டிக் பண்ணிட்டேன். அதுவே என்னோட விருப்பத்தை சொல்றதுக்கு போதுமான ஆதாரம் இல்லையா? எதுக்கு தனியா இன்னொரு ஃபார்மு, இன்னொரு நிபந்தனை? ஒரு மனுஷன் தெளிவா ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது அது ஒரு சிஸ்டம் ஏன் ஏத்துக்க மாட்டேங்குது?
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான கேள்வி. இதுதான் பல பேரோட கோவத்துக்கும் காரணம். இங்க கவனிக்க வேண்டிய ஒரு நுட்பமான விஷயம் என்னன்னா, இது வரி செலுத்துறவங்க வேணும்னே செய்யற தப்பு கிடையாது. இது ஒரு ப்ரொசீஜரல் மிஸ்மேட்ச். அதாவது நீங்க செய்ய நினைச்சதும் அதை செஞ்ச விதமும் பொருந்தாம போறது. சட்டப்படி தொழில் வருமானம் உள்ளவங்க, அதாவது ஐடிஆர் த்ரீ மற்றும் ஐடிஆர் ஃபோர் தாக்கல் செய்பவர்கள், அவங்க புதிய வரி முறைக்கு மாறணும்னா வெறுமனே ஐடிஆர் படிவத்துல டிக் செஞ்சா மட்டும் பத்தாது. அவங்க ஃபார்ம் டென் ஐஇ அல்லது இப்ப புதுசா வந்திருக்கிற ஃபார்ம் டென் ஐஇஏ னு ஒரு படிவத்தை அவங்க வரி அறிக்கை தாக்கல் செய்யற கடைசி தேதிக்கு முன்னாடி தாக்கல் செய்யணும்.
ஓ, அப்போ ஐடிஆருங்கிறது ஒரே ஒரு படிவம் இல்ல, அது ஒரு
அது ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்.
ஆமா, இந்த துணை படிவம் தான் இத்தனை குழப்பத்துக்கும் வில்லன்.
அப்படியா? ஒரு நாள் தாமதமானா அது வில்லன். ஒரு உதாரணம் சொல்றேன். குமார்னு ஒரு கிராஃபிக் டிசைனர் இருக்காருன்னு வச்சுப்போம். அவர் ஒரு ஃப்ரீலான்சர். அதனால ஐடிஆர் த்ரீ தாக்கல் செய்யணும். கடைசி தேதி ஜூலை முப்பத்தி ஒன்னு. குமார் ரொம்ப கவனமா ஜூலை முப்பதாம் தேதியே தன்னோட ஐடிஆர் த்ரீய தாக்கல் செஞ்சு அதுல நியூ ரெஜிமையும் தேர்ந்தெடுத்துடுறாரு. ஆனா இந்த ஃபார்ம் டென் ஐஇஏ வ தாக்கல் செய்யணும்னு அவருக்கு சரியா தெரியல, இல்ல அவரோட ஆடிட்டர் மறந்துட்டார். அவர் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அதை தாக்கல் செய்யறார். இப்போ சிபிசியோட ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் என்ன செய்யும்?
என்ன செய்யும்? அது ரெண்டு ஃபார்மையும் பார்த்துட்டு ஓகே, இவர் நியூ ரெஜிம் தான் கேக்குறாருன்னு புரிஞ்சுக்குமா?
அங்கதான் ட்விஸ்ட். அந்த சிஸ்டம் அப்படி வேலை செய்யாது. அது ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி உங்க ஐடிஆர் த்ரீய ப்ராசஸ் பண்ணும்போது அது கூடவே ஃபார்ம் டென் ஐஏ வந்திருக்கான்னு பாக்கும். அதோட கணக்குப்படி அந்த நேரத்துல அந்த ஃபார்ம் இல்ல. அதனால நிபந்தனை பூர்த்தி செய்யப்படவில்லைன்னு முடிவு பண்ணி குமாரோட விருப்பத்தை புறக்கணிச்சுட்டு அவரை பழைய வரி முறைக்கு மாத்தி ஒரு பெரிய வரி நோட்டீஸா அனுப்பிடும். குமார் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஃபார்ம் தாக்கல் செஞ்சது அதுக்கு தெரியாது, இல்ல தெரிஞ்சாலும் அது எடுத்துக்காது.
அடங்கப்பா, அப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுக்கு தெரியாமலேயே அதிக வரி கட்டியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன ஃபார்ம் மிஸ் ஆனதுனால இவ்ளோ பெரிய பாதிப்பா? சுருக்கமா சொன்னா, மெயின் எக்ஸாம் நல்லா எழுதிட்டு கூட கொடுக்க வேண்டிய அசைன்மெண்ட்டை ஒரு நாள் லேட்டா கொடுத்தா மெயின் பேப்பரையே திருத்த மாட்டோம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த விஷயத்துல நீதிமன்றங்களோட பார்வை எப்படி இருக்கு? அங்கதான் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இங்க தான் ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பூனே வருமான வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம், அதாவது ஐடிஏடி பூனே, சில வழக்குகள்ல ரொம்ப கண்டிப்பா இருந்திருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
காலக்கெடு மிக முக்கியம். ஃபார்ம் டென் சரியான நேரத்துல தாக்கல் செய்யாததால புதிய வரிமுறையின் பலன்களை சிபிசி மறுத்தது சரிதான் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்கு.
ஓ, அப்ப சட்டத்துல இருக்கிற காலக்கெடுவ கண்டிப்பா பின்பற்றணும்னு சொல்றாங்க.
ஆமா, அது ஒரு பார்வை. காலதாமதம் செஞ்சா எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி.
அப்போ இதுக்கு மாற்று கருத்தே இல்லையா?
அங்கதான் இன்னொரு கோணம் வருது. அதே புனே தீர்ப்பாயம் அக்ஷய் தேவேந்திரா பிராரி விஎஸ் டிசிஐடி மற்றும் ராஜீவ் காமத் போன்ற வழக்குகள்ல ஒரு வித்தியாசமான தீர்ப்பு கொடுத்திருக்கு.
அப்படியா? அதுல என்ன சொல்லியிருக்காங்க?
அதுல ஃபார்ம் டென் ஐயை தாக்கல் செய்வது என்பது ஒரு வழிமுறைதான், அதாவது டைரக்டரி, அது சட்டப்படி கட்டாயம் இல்லை, not mandatory அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, இது ஒரு பெரிய திருப்பமா இருக்கே.
ஆமா, ஒருத்தர் தன்னோட ஐடிஆர்ல தெளிவா புதிய வரிமுறையை தேர்ந்தெடுத்திருந்தா இந்த ஃபார்மை தாக்கல் செய்வதில் ஏற்படுற ஒரு சின்ன காலதாமதத்துக்காக அவருடைய உரிமையை மறுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ வரி செலுத்துபவரோட எண்ணத்துக்கு, அதாவது அவரோட இன்டென்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்றாங்க, சரியா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் அந்த தீர்ப்போட சாராம்சம்.
ஒரே தீர்ப்பாயம் இரண்டு விதமான தீர்ப்புகளை கொடுத்திருக்கு. இதுன கொஞ்சம் குழப்பமா இருக்கே. இதுல வேற ஏதாவது முக்கிய வழக்குகள் இருக்கா?
இதை நம்ம ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான வழக்கு இருக்கு. அக்ஷய் நிதின் மாலு வர்சஸ் ஐடிஓ வழக்கு.
ம்
இதுல என்ன ஆச்சுன்னா, வரி செலுத்துபவர் முதல்ல ஃபார்ம் டென் ஐஏ தாக்கல் செஞ்சு புதிய வரி முறைக்கு விருப்பம் தெரிவிச்சிட்டார்.
ஓகே, சரியா செஞ்சிருக்காரு.
ஆனா தன்னோட ஐடிஆர் தாக்கல் செய்யும்போது கணக்கு போட்டு பார்த்துட்டு பழைய வரிமுறை தான் லாபம்னா அதை தேர்ந்தெடுத்துட்டார்.
ஒரு நிமிஷம், இது தலைகீழா இருக்கே.
ஆமா, ஆனா சிபிசி என்ன செஞ்சதுன்னா, அவர் கடைசியா ஐடிஆர்ல என்ன செஞ்சார்னு பார்க்காம அவர் முதல்ல ஃபார்ம் தாக்கல் செஞ்சதை வச்சு அவரை கட்டாயப்படுத்தி புதிய வரி முறையில கணக்கீடு செஞ்சது.
அடடே, அப்ப சிஸ்டம் ரெண்டு பக்கமும் தப்பு பண்ணுது. அப்போ நீதிமன்றம் என்ன சொன்னது?
தீர்ப்பாயம் சிபிசி செய்தது தவறு, வரி செலுத்துபவர் இறுதியாக தனது ஐடிஆரில் எதை தேர்வு செய்கிறாரோ அதுதான் செல்லுபடியாகும் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க.
ஆஹா.
அப்போ இது என்ன காட்டுதுன்னா, சிஸ்டத்தோட இயந்திரத்தனமான செயல்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் வரி செலுத்துபவரோட இறுதி தேர்வு தான் முக்கியம்னு சட்டம் சொல்லுது.
ஆமா.
இவ்ளோ குழப்பம் நடக்குது, இத்தனை வழக்குகள் வருது, இத சரி செய்ய ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா?
ஒரு நல்ல கேள்வி. நிச்சயமா அரசாங்கம் இத சரி செஞ்சிருக்கு. இந்த நடைமுறை சிக்கல்களை உணர்ந்து வரி தாக்கல் செய்யற அமைப்பை படிப்படியா மேம்படுத்தி இருக்காங்க.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு நிதியாண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரை உள்ள காலத்தை நாம குழப்பங்கள் நிறைந்த காலம்னு சொல்லலாம். அப்போதான் இந்த முறை புதுசு. பலருக்கும் ஃபார்ம் டென் ஐஏ பத்தின விழிப்புணர்வு இல்ல. அதனால நிறைய பேர் நோட்டீஸ் வாங்கினாங்க.
அப்போ என்ன மாற்றங்கள் வந்துச்சு? எப்படி சிஸ்டம் ஸ்மார்ட் ஆச்சு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுக்கான ஐடிஆர் படிவத்திலிருந்து சிஸ்டமே உங்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சது. ஐடிஆர் தாக்கல் செய்யும்போது நீங்க ஃபார்ம் டென் ஐஇஐ தாக்கல் செஞ்சிட்டீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கும்.
ஓ.
நீங்க ஆம்னு சொன்னா அதோட அக்னாலஜ்மெண்ட் நம்பரையும் தாக்கல் செஞ்ச தேதியையும் குறிப்பிடணும். இது கட்டாயமாக்கப்பட்டது.
ஆஹா, இது ஒரு நல்ல செக் பாயிண்ட். இதனால எப்படி சிக்கல்கள் குறைஞ்சது?
இந்த மாற்றத்தால ஐடிஆர் தாக்கல் செய்யும்போதே உங்களுக்கு ஃபார்ம் டென் ஐஏவோட முக்கியத்துவம் ஞாபகப்படுத்தப்படுது. ஒருவேளை நீங்க அதை தாக்கல் செய்யாம ஐடிஆரை ஃபைல் பண்ண முயற்சி செஞ்சா சிஸ்டம் உங்களை அடுத்த கட்டத்துக்கு போக விடாது.
ஆக மனிதர்கள் மறக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சிஸ்டமே நினைவூட்டி சரி செய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமா, அதனால நாம ஆரம்பத்துல பேசின மாதிரி ஒரு அப்பாவி வரி செலுத்துபவர் தெரியாத்தனமா ஒரு ஃபார்மை மிஸ் பண்ணதால தண்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் எதிர்காலத்துல மிக மிக குறைவு.
சரி, இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு சிக்கலை நீங்க சந்திச்சா என்னதான் தீர்வு? நம்ம நேயர்களுக்கு என்ன வழிகள் இருக்கு? உங்களுக்கு இருக்கிற வழிகள் தெளிவா சொல்றேன். முதல்ல நீங்க உங்க ஐடிஆர் மற்றும் ஃபார்ம் டென் ஐஇஏ இரண்டையும் சரியான காலக்கெடுவுக்குள் தாக்கல் செய்திருந்தா.
ஆனாலும் நோட்டீஸ் வந்தா?
ஆமா, அப்படி வந்தா எந்த பிரச்சனையும் இல்ல. இது சிஸ்டத்தோட தவறு. நீங்க செக்ஷன் ஒன் பிப்டி ஃபோரின் கீழ் ஒரு திருத்த மனு, அதாவது ரெக்டிஃபிகேஷன் ரிக்வெஸ்ட் தாக்கல் செய்யலாம்.
அதுக்கு என்ன ஆதாரம் கொடுக்கணும்?
உங்க ஐடிஆர் மற்றும் ஃபார்ம் டென் ஐஇஏவின் அக்னாலஜ்மெண்ட்டுகளை ஆதாரமா இணைக்கணும். பெரும்பாலும் இதிலேயே பிரச்சனை தீர்ந்துடும்.
ஓகே, இது முதல் வழி. ஒருவேளை காலதாமதமா தாக்கல் செஞ்சிருந்தா?
அதுதான் ரெண்டாவது நிலைமை. நீங்க ஃபார்மை காலதாமதமா தாக்கல் செஞ்சிருந்தாலோ அல்லது காலாவதியான ரிட்டர்ன், அதாவது பிலேட்டட் ரிட்டர்ன் தாக்கல் செஞ்சிருந்தாலோ நிலைமை கொஞ்சம் கடினம்.
ஏன்?
சட்டப்படி பார்த்தா நம்ம பக்கம் கொஞ்சம் பலவீனமா இருக்கும். பழைய வரிமுறையின் கீழ் வரியை செலுத்துவதுதான் ஒரு நேரடியான வழியாக இருக்கலாம்.
அப்போ மேல்முறையீடுக்கு போக முடியாதா?
போகலாம். ஆனா அந்த வழக்குகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அது ஒரு நீண்ட போராட்டமா மாற வாய்ப்பு இருக்கு.
புரியுது. சரி, இது தவிர வேற வழி இருக்கா? புகார் ஏதாவது பண்ணலாமா?
பண்ணலாம். அது மூன்றாவது வழி. சிபிசியின் கிரீவன்ஸ் போர்ட்டல்ல ஆதாரங்களுடன் புகார் அளிக்கலாம்.
அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும்?
நீங்க காலக்கெடுவுக்குள் எல்லாத்தையும் சரியா செய்திருந்தால் மட்டுமே இதுல வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க பக்கம் தாமதம் இருந்தா இதுலயும் பெரிய பலன் இருக்காது.
சரிங்க, ரொம்ப தெளிவா விளக்கிட்டீங்க. அப்போ இந்த முழு பிரச்சனையும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது.
ஆமா.
அதாவது வரி அமைப்புகள் இது போல தானியங்கமயமாகும்போது அது செயல்முறைகளை எளிதாக்குதா இல்ல சிக்கலாக்குதா?
மிகச்சரியான கேள்வி. எந்திரத்தனமான விதிகளுக்கும் வரி செலுத்துவோரின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்வதற்கான நெகிழ்வுத்தன்மைக்கும் இடையே எப்படி ஒரு சமநிலையை உருவாக்குவது? அதுதான் இப்போதைய சவால்.
ஆமா, ஒருத்தரோட நோக்கம் தெளிவா இருக்கும்போது ஒரு சின்ன நடைமுறை காலதாமதத்துக்காக அவருக்கு ஒரு பெரிய நிதிச் சுமையை ஏற்படுத்துவது சரியா?
நிச்சயமா இல்ல.
இத பத்தி நாம எல்லாரும் யோசிக்கணும். இந்த சிஸ்டம்கள் இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா சூழலுக்கு ஏத்த மாதிரி செயல்படணும்.
இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. இது சீஜா டாக்ஸ்லா தமிழ் பாட்காஸ்ட், உங்கள் G S T legal learning partner. G S T சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine nine six four eight eight six eight seven nine.